திட்டமிட்டு உடைக்கப்பட்ட ஒரு லிங்கம்னே சொல்லலாம். அதாவது வேணும்னே இந்த லிங்கத்தை உடைக்கணும், இதை வந்து ஒரு சேதப்படுத்தணும் அப்படின்றதுக்காகவே இந்த லிங்கத்தை உடைச்சிருக்காங்க. வணக்கம் மக்களே. நாம வந்து இப்ப தொடர்ச்சியா லிங்கங்களை தேடிய பயணங்களை தான் நம்ம தொடர்ந்து பண்ணிட்டு வரோம். அப்படி இன்னைக்கு நாம ஒரு லிங்கத்தை தேடி வந்திருக்கோம். இந்த லிங்கம், அதாவது இதை சொல்லணும் அப்படின்னா என்ன பண்ணிருக்காங்கன்னா, திட்டமிட்டு உடைக்கப்பட்ட ஒரு லிங்கம்னே சொல்லலாம். அதாவது வேணும்னே இந்த லிங்கத்தை உடைக்கணும், இதை வந்து ஒரு சேதப்படுத்தணும் அப்படின்றதுக்காகவே இந்த லிங்கத்தை உடைச்சிருக்காங்க. அதுவும் சாதாரண லிங்கம் கிடையாதுங்க. கிட்டத்தட்ட சொல்ல போனா முற்கால பாண்டியர்கள் காலத்து பாண்டிய மன்னர்கள் பிரதிஷ்டை பண்ண ஒரு லிங்கம். அந்த லிங்கத்தை தேடிதான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். இந்த லிங்கம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, virudhunagar மாவட்டம் உலக்குடி அப்படின்ற ஒரு கிராமத்துலதான் இருக்கு. லிங்கம் நமது பக்கத்துலதான் இருக்கு. வாங்க உள்ள போய் பார்க்கலாம். அந்த சொன்ன அந்த லிங்கம் தாங்க இது. நான் சொன்னேன்ல, அதாவது வேணும்னே, அதாவது திட்டமிட்டு உடைக்கப்பட்ட ஒரு லிங்கம்னு. ஏன் அப்படி சொல்றேன்னா, பொதுவா லிங்கம் வந்து எங்கேயாவது உடைஞ்சிருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா இதோட ஆவுடையோட ஒரு பக்கம் உடைஞ்சிருக்கும், இல்ல எங்கேயாவது உடைஞ்சிருக்கும். ஆனா இந்த அளவு, அதாவது ஒரு ஆப்பு வைத்து அப்படியே அந்த கல்லை வந்து ரெண்டா அப்படியே பழக்கிறது, அந்த மாதிரி பிளந்திருக்காங்க பாருங்க. இங்க இருந்து பாத்தீங்கன்னா தெரியும், இப்படி வந்து இந்த ஆவுடையை வந்து இப்படி ரெண்டா பிளந்திருக்காங்க. எவ்வளவு இங்க பாருங்க, எவ்வளவு பெரிய லிங்கம் பாருங்க. என்னோட இப்படி பிடிச்சா என்னால பிடிக்க முடியுது. இப்படி பாருங்க, இந்த அளவுக்கு பிடிக்க முடியுது. அவ்வளவு பெரிய ஒரு மேல இருக்கிற அந்த பானம், ருத்ரபாகம், அப்படிப்பட்ட ஒரு லிங்கம். பாண்டியர்கள் காலத்து, முற்கால பாண்டியர்கள் காலத்து லிங்கம். அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் வந்து அவங்களோட அந்த சதுர ஆவுடை பாருங்க, எவ்வளவு பெரிய ஆவுடை பாருங்க, இவ்வளவு பெரிய ஆவுடை. அப்போ இந்த லிங்கம் வந்து எவ்வளவு கம்பீரமா இருந்திருக்கும் ஒரு காலத்துல. இன்னைக்கு இந்த லிங்கம் இருக்கிற இடத்த கொஞ்சம் சுத்தி பாருங்க. இந்த இடத்த பாருங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கருவேல காட்டுக்குள்ள எந்தவித மேற்கூரையும் இல்லாம தான் இந்த லிங்கம் வந்து தற்போது இருக்குது. இந்த லிங்கத்துக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு நந்தியோட சிலையும் இருக்கு. அதையும் போய் நம்ம பார்க்கலாம்.
இதை பார்த்து வாங்க. இது வந்து அந்த அந்த லிங்கத்துக்கு எதிர, அதாவது லிங்கம் அங்க இருக்கு, லிங்கத்துக்கு எதிர இருக்கிற இந்த நந்தி. ஏன்னா என்னோட பார்வைக்கு இது பாத்தீங்கன்னா இது அதிகார நந்தியா இருக்க அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அதிகார நந்தி தான் இந்த அளவுக்கு ஒரு சின்ன நந்தியா பிரதிஷ்டை பண்ணுவாங்க. அதிகார நந்தியா இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. அதாவது மூலவரோட அறையில இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், வெளியில ஒரு நந்தி இருக்கும், மூலவரோட அறைக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு நந்தி இருக்கும். அந்த நந்தி தான் இது. அப்ப இங்க இருக்கிற நந்தி எங்க இருக்கு அப்படின்றது தெரியல. இந்த லிங்கத்துக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா ஒரு பழங்கால சிலை ஒண்ணு இருக்குது. இந்த சிலை வந்து ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தது. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாண்டியர்களும் சோழர்களும் வணங்கிய கொற்றவை தாயோட சிலை வந்து இங்க இருக்குது. அப்போ நம்ம இதை வச்சே நம்ம எளிதா சொல்லலாம், இந்த இடத்துல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கோவில் இருந்திருக்கு. அந்த கோவில் இருந்ததுக்குரிய அடையாளம் தான் இந்த lingam, இந்த சிலைகள்லாம். வாங்க அந்த கொற்றவை சிலை போய். இந்த சிலையை பார்க்கும்போதே நமக்கு தெரியுதுங்க, ரொம்பவும் ஒரு பழமையான சிலை. அந்த சிலை நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் பாருங்க, எவ்வளவு பழமையான சிலைன்னு. கொற்றவை வந்து இதுல வந்து இந்த கையில பாத்தீங்கன்னா ஒரு கத்தி வச்சிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா ஒரு கத்தி இருக்கு. இன்னொரு கையில என்ன இருக்குன்றது நமக்கு தெரியல. ஆனா பாண்டியர்களோட அந்த கரந்தை மகுடம் இருக்கு பாருங்க, மேல இருக்கிற அந்த கரந்தை மகுடம், பெரிய கரந்தை மகுடம் இருக்கு.
ரொம்பவும் ஒரு பழமையான கொற்றவை சிலைங்க. அதாவது ஒரு காலத்துல வந்து மன்னர்கள் வந்து இந்த கொற்றவை சிலையை வந்து வணங்கியிருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு இடம். ஆனா பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இந்த சிலையோட மதிப்பு தெரியாம ஒரு இடத்துல அது வந்து இருக்குதுன்னு பாருங்க.
உலக்குடி கிராமத்தோட கண்மாயோட ஒரு பக்கத்துல பழமையான பெருமாள் சிலை ஒண்ணு இருக்குது. இந்த சிலை கரந்தை மகுடம் தாங்கி, அதாவது பாண்டியர்களோட அந்த கரந்தை மகுடம் தாங்கின சிலையா இருக்குது. அதே வேளையில சங்கு மற்றும் சக்கரம் பெருமாளோட கையில இருக்குது. நின்ற கோலத்துல இருக்கிற இந்த சிலை எப்படியும் முற்கால பாண்டிய மன்னர்கள் காலத்து சிலைன்னு நம்மளால எளிதா சொல்ல முடியுது. மேலும் இந்த சிலை நிச்சயம் அந்த சிவன் கோவில்ல இருந்த சிலையாக இருக்க அதிக வாய்ப்புகள் இருக்குது.
பாண்டிய மன்னர்கள் வணங்கிய ஒரு மிகப்பெரிய லிங்கம் வந்து இன்னைக்கு ஒரு குலைந்து இருக்கும்போது பார்க்க வந்து நமக்கே மனசு வந்து ஒவ்வொலைங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமையில தான் இருக்கோம் நாங்க. இந்த இடம், இந்த உலக்குடி அப்படின்ற அந்த கிராமத்தை எங்களுக்கு சொன்னது, இப்படி ஒரு லிங்கம் இருக்கு அப்படின்னு சொன்னது யாருன்னு பாத்தீங்கன்னா, நமது ஃபாலோவர்ஸ் சதுரகிரி சித்தன் என்ற முகநூல் பக்கத்துல அந்த பயணம் பண்ற சரவணகுமார் அவர் தான் எங்களுக்கு இதை சொன்னாங்க. அவர் சொன்னதுனாலதான் நாங்க இங்க வந்து இந்த இடத்த பார்த்தோம். விரைவில் இதுக்கு ஒரு ஆவுடை ரெடி பண்ணி இதுக்கு ஒரு மேற்கூரையிட்டு இந்த இடத்த சரி பண்ணுவோம் அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. இந்த காணொலியை முடிந்த அளவு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, நிறைய பேருக்கு தெரியப்படுத்துங்க. இப்படி ஒரு லிங்கம் இப்படி இருக்குது அப்படின்றத தெரியப்படுத்துங்க. அதுதான் நான் உங்ககிட்ட வைக்கிற ஒரு சின்ன கோரிக்கை. அதனால நிறைய பேருக்கு இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்க. அடுத்து வேற ஒரு நல்ல காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.